இப்போ அந்த கட்சி அவங்க நம்மளோட இருந்திருந்தா அந்த தொகுதி அதிமுக கோட்டையா தானே இருந்திருக்கும். டி நகர் எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. மக்களை காப்போம், மீட் பண்றலாம் கரெக்டு. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது, மக்கள் மனநிலைக்கு வந்துட்டாங்கன்றது ரைட்டு.
கண்டிப்பா.
சார் மார்க்கெட் துவைச்சா மாதிரி துவைச்சிட்டு வந்துட்டு நிக்கிறானுங்கம்மா இவனுங்க. அந்த பணத்தை லபாக் பண்ணிட்டானுங்க. ஐயாயிரம் கோடியே போச்சு கவலை பண்ணுங்கன்னு நீங்க இந்த எட்நூறு கோடி ஊழல் பேச்சா பேசுனீங்க. போனது இல்லாம எங்களுக்கு இப்ப கொசு பண்ணி உருவாக்கி கொடுத்துட்டு போய்க்கிறாங்க. தெரு தெரு கொசு பண்ணி கூட்டு போய்க்கிறாங்க. பக்கத்து இருக்கிற போற கூவாகத்துல எதுவுமே கனெக்ட் பண்ணாம தனியா இங்க டிரைனேஜ் போட்டு எடுத்து போறானுங்களாம். இந்த திட்டத்தை அறிவிச்சாம போறாங்க, அவனுக்கு அடிக்கணும் எதாலன்னு தெரியல.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி ஆவின் வைத்தியநாதன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இன்னைக்கு திமுக அரசியல் அப்படின்னே சொல்ற மாதிரியான நிறைய பரபரப்பான சூழல்ல தமிழகம் இருக்கு. அதுல வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடியார் அவர்கள் வந்து ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் அதிமுகவில் பயணித்த செங்கோட்டையன் அவர்களை வந்து அதிமுகவில் இருந்து நீக்கி இருக்கிறத வந்து ஆஹ் மற்றவர்களுக்கும் அது வந்து வருத்தமாக இருந்தாலும், ஆனால் அவர் நேரலையில் வந்து பேசியிருந்தது தவறான ஒரு விஷயமாக கருதப்படுதுன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்களும் வந்து சொல்லியிருக்காரு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அண்ணன் ஜெயக்குமார் வந்து திரு ஜெயக்குமார் சார் வந்து இந்த தென்சென்னையில் அவர் ம கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் மேலே அரசியல் வாழ்வில் இருக்கார். முப்பத்தஞ்சு நாற்பது ஆண்டு காலம் தென்சென்னை மூன்று முறை அமைச்சராக இருந்தவர். அவர் மகன் ஒரு முறை ச எம்பியாக இருந்தவர் தென்சென்னை தொகுதியில். இந்த தொகுதியில் வந்து அவர் மகன் வந்து வெற்றி பெறலாம் கூட பரவாயில்ல, மூணாவது இடத்துக்கு போயிருக்கார். டெபாசிட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தென்சென்னையில் இந்த ஐம்பத்தி மூணு ஆண்டு கால அரசியலில் டெபாசிட் பறி போனதா சரித்திரத்திலே கிடையாது. இது தென்சென்னை வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கோட்டை. இந்த கோட்டையில ஒரு மகனை நிறுத்தி டெபாசிட் இவரெல்லாம் பேசலாமா? இவர் இதே தான் சொன்னார், பிஜேபியோட ஒட்ட உறவோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலையும் கிடையாது, இருபத்தொம்போதுலையும் கிடையாதுன்னாரு.
ம்
இப்போ பிஜேபியோட ஒட்டின்னு தானே இருக்கிறீங்க, தப்பு இல்லை. பிஜேபியோட ஒட்டின்னு இருந்தால் தான் தீய சக்தி திமுகவை நம்மளால வீழ்த்த முடியும். அதுக்கோசம் நீங்கள் ஒன்று சேருங்க, வேணாம்னு சொல்ல. நீங்கள் மட்டும் சேர்ந்தா வெற்றி பெற முடியுமா? பண்ண முடியாது. அனைவரும் ஒன்று சேருங்கன்னு சொல்கிறோம், ஏன் சேர்க்க மாட்டீங்க? அதுக்கு ஒரு உதாரணம் கூட நான் சொல்கிறேன். சி வி சண்முகத்தோட அப்பா வேணுகோபால் கவுண்டர் வந்தவாசி தொகுதி எம்பி.
துரைமுருகனை வெற்றி பெற்று தலைவர் காலத்தில் எம்பியா இருந்தவர். அவர் வந்து புரட்சி தலைவர் வீட்டில் வந்து மண்ணள்ளி விட்டு அவர் கட்சியை விட்டு எடுத்துட்டாரு. யார? புரட்சி தலைவர் வந்து திண்டிவனத்தில் தங்கி சர்க்கியூட் ஹவுஸ்லேயே தங்கி இவரை வந்து அங்கேருந்து வேலை செய்ய சொன்னார். புரட்சி தலைவர் கூப்பிட்டு இவர் நான் அந்த ஒரு ரெட்டியார் இதுக்கு நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னார். ரெட்டியாருக்கு நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொன்னோன்னே அவரை வந்து கட்சியை விட்டு நீ அப்போல்லாம் செல்போன் வசதி கிடையாது, ட்ரங்க் கால் போட்டு அம்மா அண்ணா நமதே அம்மா அண்ணா பத்திரிகையில் அதை நீக்கிட்டு தான் அங்கேருந்தே கிளம்பி போனார். அப்புறம் கடைசி வரைக்கும் இவங்க போய் புரட்சி தலைவர்கிட்ட போய் நின்று பார்த்தாங்க, கெஞ்சி பார்த்தாங்க, அழுது பார்த்தாங்க, புரண்டு பார்த்தாங்க. அப்புறம் அவர் வீட்டில் மண்ணள்ளி விட்டு சாப்பிடும் நாசமாக போயிடும்னு சொல்லி மண்ணள்ளி விட்டு வந்த குடும்பம் அது. அம்மா வந்து அவங்களையே மன்னிச்சு, புரட்சி தலைவர் அம்மா மன்னிச்சு சி வி சண்முகத்தை அமைச்சராக்கி அழகு பார்த்தாங்க. எந்த குடும்பத்தை வந்து புரட்சி தலைவர் வீட்டை வந்து மண்ணள்ளி போட்டு நாசமாக போகணும்னு சொல்லி போட்ட அந்த குடும்பத்துக்கே மன்னிச்சு கட்சியில் நடுப்புற நடுக்க கொஞ்ச காலம் கட்சியில் இல்லாமல் திமுக அவங்க மாமாவுக்கு போய் திமுக வேலை பார்த்தவங்க அவங்க. அப்படிப்பட்டவங்களே மன்னிச்சு ஏற்றுக்கினாங்க. உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை?
இப்போ எடப்பாடியாருக்கு மன்னிக்கிற மனப்பக்குவம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
மன்னிக்கிற பயப்பக்கம் இருக்கு, மனப்பக்கம்லாம் கிடையாது. மன்னிக்கிறதுக்கு அவர் தயாரா இருப்பு. யாரா இருந்தாலும் நம்ம தோத்துருவோம்னு தெரிஞ்சா மன்னிச்சு தான் ஆகணும்.
ம்.
நம்மளுக்கு பலம் பத்தலைன்னா அவரோட பலத்தை சேர்த்து வாங்கிக்கணும். அதுதான் வந்து வெற்றிக்கான ரகசியம். ஆணவம் இருக்கக்கூடாது. நான் தான், நம் தான், நான் தான் இருக்கக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ உன்னை வந்து ஒரு இடத்துல தலைவர் ஆக்கிட்டாங்க, பொதுச் செயலாளராக ஆக்கிட்டீங்க, சிஎம் வேட்பாளராகவும் ஆக்கிட்டாங்க. நம்ம செஞ்சுரி அடிக்கிறது முக்கியம் இல்லைங்க. ஆட்டம் ஜெயிக்கணும், டீம் ஜெயிக்கணும், டீம் ஸ்பிரிட் வேணும்னு தான் நாங்கள் சொல்றோம். இன்னைக்கு இருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இன்னைக்கு இருக்கிற வலுவான திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியை எதிர்க்கிற லெவல்ல இருக்கா?
இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைன்னா பரவாயில்ல, மூணுல ஒன் தேர்டு கூட இல்லை.
ம்.
அவங்க கையில நாற்பத்தஞ்சு சதவீதம் ஓட்டு வங்கி இருக்குது. உங்க கையில எவ்வளவு இருக்குது? பதினஞ்சு சதவீதம் தான் வச்சிருக்காரு. இன்னைக்கு எடப்பாடியோட இன்னைக்கு சாம்பிள்லாம் எடுத்து செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த வந்து ரிப்போர்ட்டு சாம்பிள் எல்லாத்தையும் நம்ம வெரிஃபை பண்ணதுல பதினஞ்சு விழுக்காடே தாண்டாதுன்னு வருது ரிப்போர்ட் அனைத்து இந்திய அண்ணா திராவிட.
ம்.
அப்ப அந்த ஓட்டு யாருக்கு போயிருக்கு? சீமானுக்கு போயிருக்கு, தாவேக்காக்கு ஊர் மாறி இருக்கு, கொஞ்சம் திமுகவுக்கும் போயிருக்கு. இதை தடுத்து நிறுத்தணும்னா என்ன பண்ணணும்? இதுதான் கேள்வி. கட்சி ஒன்றா ஆகணும், மீண்டும் அதிமுக வெற்றி பெறணுன்றதுல டிடிவிக்கு சாருக்கும் மாற்று கருத்து இல்லை, ஓபிஎஸ் சாருக்கும் மாற்று கருத்து இல்லை, செங்கோட்டையன் சாருக்கும் மாற்று கருத்து இல்லை. நின்னா எல்லாரும் ஜெயிக்கணும்.
சார், இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஓபிஎஸ் ஐயா, அன்வர் ராஜா அவர்கள், பண்ருட்டி ராமச்சந்திரன், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா டிடிவி ஐயா, இவங்க எல்லாருமே வந்து முக்கியமான தலைகள் தான். நம்ம வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது அதிமுகவுல. ஆனா இருந்தாலும் இப்ப நீங்க ஓபிஎஸ் ஐயா துணை முதல்வராக இருந்து அழ வைத்து அழகு பார்த்தவர் அம்மா.
அப்படி இருக்கிறவரே வந்து பலாப்பழ சின்னத்துல இருந்து
சின்ன குறுக்கீடு, அம்மா இருந்த வரைக்கும் அவர் துணை முதல்வரெல்லாம் இல்லை, முதல்வராக மூணு முறை இருந்தார்.
அப்படி அப்படி இருந்தவர் அதிமுகவிலே ஒன்றிணைத்தவர் வந்து தனியாக நான் ஒரு சின்னத்தில் நிக்கிறேன், பலாப்பழ சின்னத்தில் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நான் போய் நிக்கிறேன்னு சொல்லிட்டு போனவர் வந்து ஓபிஎஸ் அவர்கள். அதிமுகவுக்கு எதிராக நின்றவர்களை வந்து எப்படி கட்சிக்குள்ள இணைத்துக் கொள்ளணும்னு நினைக்கிறீங்க?
ஒரே ஒரு விஷயங்க, நீங்களும் சேர்த்துக்க மாட்டீங்க, நான் தனியா, நீங்க தானே சார் எடப்பாடி தான் சொன்ன அவர் தனியா நிக்க சொல்லு, இதெல்லாம் நீங்க தானே சொன்னீங்க அவர் தனியா நினைச்சு அவரோட ஓட்டு வண்டியை ப்ரூவ் பண்ண சொல்லு, அதே தனியா நிக்க மாட்டாரு, அதிமுக விட்டு தனியா சுயேட்சா நில்லு நீங்க தானேப்பா சொன்னீங்க.
அப்படின்னா நீங்க தனியா நிக்கிறேன்னா நீங்க நின்னுக்கலாமே. ம்
நின்னாரு, மூன்றரை லட்சம் ஓட்டு வாங்கினாரு. அதிமுக ஒன்னே கால் லட்சம் ஓட்டு கூட வாங்கல, அதிமுக டெபாசிட் இருந்தது. அதிமுக விட ஓபிஎஸ் பெரிய ஆளுன்றதை அன்னைக்கு காமிச்சிட்டாரா இல்லையா? அவர் சொந்த தொகுதியில கூட நிக்கல, ராம்நாடு தொகுதியில போய் நிக்கிறாரு, அதுவும் சுயேட்சை வேட்பாளராக நிக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி பலாபாலத்தில் நின்று அனைத்து இந்திய அண்ணா திராவிடோட பிராண்டட் கட்சியை பிராண்டட் சிம்பிளை பின்னுக்கு தள்ளி அவர் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாரா இல்லையா? நீங்க அதை ஏன் உணரவே மாட்டீங்க? அதே மாதிரி டிடிவி சார் அவரும் ஆல்மோஸ்ட் அந்த சின்ன சுயேட்சை சின்ன மாதிரி தான், அவர் ரெண்டரை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறார். அதிமுக அந்த இடத்துல தே தேனியா தேனி தொகுதியில மூன்றாவது இடம் போயிருக்கு. போச்சா இல்லையா?
ம்
உங்களுக்கு முன்னாடி அவங்க இருக்கிறாங்களா இல்லையா? அவங்களோட ஓட்டு வாங்கி அவங்க நிரூபணம் பண்ணிட்டாங்களா இல்லையா? நம்ம தோத்தது டி நகர்ல இந்த இந்த தொகுதியில, இப்ப நீங்க இருக்கிற இந்த டிவி நிகழ்ச்சி நடத்துற இந்த தொகுதியில நூத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு ஓட்டுல நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கு. டி நகர் சத்யா கரெக்டு தானே?
ஆமா.
இப்ப அந்த கட்சி அவங்க நம்மளோட இருந்திருந்தா அந்த தொகுதி அதிமுக கோட்டையா தானே இருந்திருக்கும். டி நகர் எப்பவுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை. இந்த ஓட்டையை யாரு போட்டது? நீங்க வந்து டிடிவி சார் போட்டாருன்னு சொல்ல முடியுமா? டிடிவி சார் கட்சி இங்க வாங்கினது எட்நூத்தி சில்லற ஓட்டு, எட்நூத்தி ஐம்பத்தி மூணு ஓட்டு வாங்கியிருக்காரு. அந்த ஓட்டு உங்க கையில இருந்ததுன்னா நீங்க வெற்றி பெற்றிருப்பீங்களா இல்லையா? அப்படிதான் சொல்ல நம்ம கணக்கெடுக்கணும். அதாவது ஒவ்வொரு ஓட்டும் நம்மளுக்கு வந்து ரொம்ப முக்கியம், அந்த ஆட்டம் சரி கிடையாதுன்னு சொல்ல வரும்.
இப்போ செங்கோட்டையன்
அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு முடிக்கிறேன். அவர் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேலம் தொகுதி கூட வெற்றி பெறல. இடைத்தேர்தல் வந்துதா? பாராளுமன்ற தேர்தல் வந்துதா? பாராளுமன்ற தேர்தலில் இவர் வெற்றி பெற்றாரா? சேலம் ஒரு முதலமைச்சரோட தொகுதி அது, அங்க வெற்றி பெற்றார்.
ஆமா.
சரி, வெற்றி கூட பெற தேவையில்ல. அந்த தொகுதிக்கு வேட்பாளர் பேர் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு இருக்கா? ஏன்னா அவர் அதிமுக காரனே இல்லை.
ம்
ஒரு கான்ட்ராக்ட்காரன் எடுத்துன்னு, சி கிளாஸ் கான்ட்ராக்ட்காரன் எடுத்துன்னு வந்து நீங்க வேட்பாளராக போட்டீங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் வேறு வேட்பாளரே கிடைக்காம எங்கேயோ ரோட்ல போறோன்னு எடுத்து வந்து வேட்பாளராக மாத்துறது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி ஈரோடு தொகுதி, இதெல்லாம் அதிமுக பெல்ட்டு. ஈரோடு தொகுதியில ஆற்றல் அரசோ ஆற்றல் அசோக்கோ யாரோ ஒருத்தனை போட்டாங்க, அவனும் அதிமுக வேட்பாளர் கிடையாது. பிஜேபி வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதிமுக தாவி இங்க அவங்க சீட்டு கொடுத்தீங்க.
இப்போ இன்னைக்கு
இதுல இவங்கெல்லாம் வந்து எலெக்ஷன் மூணு நாள் முன்னாடியே காணாம போயிட்டாங்க.
இல்ல சார், இப்ப இன்னைக்கு வரைக்குமே பாத்தீங்க அப்படின்னா நீங்க சொல்றது எல்லாமே ஏத்துக்க கூடியது. ஆனாலும் இப்போ மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற இந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து அந்த மக்களுடைய ஆதரவு அதிமுகவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத மறுக்க முடியாது. உம்
மக்களை காப்போம் மீட் பண்றதெல்லாம் கரெக்டு. திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது மக்கள் மனநிலைக்கு வந்துட்டாங்கன்றது ரைட்டு. ஆனா அண்ணா திமுக போடுற மனநிலைக்கு இன்னும் வரல. ஏன் வரல? நாளா பிரிஞ்சு இருக்கு, அதுல பர்சன்டேஜ் வேரியேஷன் இருக்கும்.
கண்டிப்பா.
நான் அதை மறுக்கல.
ம்
எடப்பாடிக்கு கூடுதல் பர்சன்டேஜ் இருக்கு, மற்றவங்களுக்கு கம்மியா இருக்கு, அது நாங்கள் ஏத்துக்கிறோம், அதில் மறுக்கல. ஆனால் நீங்க தோக்குறது மூணு பர்சன்ட், அவங்க கையில எல்லார்கிட்டையும் சேர்ந்து இருக்கிறது பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சு தோக்குறது எத்தனை திமுகவோட நீங்க அடி வாங்குறது மூணு பர்சன்ட் இல்ல, ஆனா நீங்க அவங்க கையில இருக்கிற ஓட்டு பன்னெண்டு பர்சன்ட் பதிமூணு பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் வச்சிருக்காங்க. இது ஏன் நீங்க சிந்திக்க மாட்டீங்க? நம்ம பலமுறை சொல்லிட்டோம். எஸ்டிஎஸ் ஐயா நான் தலைவருக்கு எதிராக, புரட்சி தலைவருக்கு எதிராக கவர்னர் மாளிகையில் எடுத்து போய் ஊழல் பட்டியல் கொடுத்தாரு. எம்ஜிஆர் மேலேயே குறை சொன்னார், எம்ஜிஆர் மேலேயே ஊழல் பண்ணாருன்னு சொன்னார், எல்லாம் சொன்னார். சொன்னாரா?
ஆமா.
ஐயா வீட்டுக்கு திரும்ப எம்ஜிஆரே போனாரா? எம்ஜிஆரோட நீ பெரிய சக்தியா? புரட்சி தலைவரோட நீ பெரிய சக்தியா? எதுக்கு எஸ்டிஎஸ் சொன்ன பெரிய ஓட்டு வாங்கிட்டு வரா? வாங்கலையே, ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் வாங்கலையே. போனாய் அழைச்சிட்டு வந்தார்ல கட்சிக்கு வேணும். அது மாதிரி இறங்கி வரணும்.
சரி சரி, இன்னும் வந்து நாட்கள் இருக்குல்லே, இன்னும் வந்து ஆறு மாத காலங்கள் இருக்கிறது.
ஏமா நீங்க அதாவது இந்நேரம் நீ கேண்டிடேட் அறிவிச்சிருக்கணுமா? ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கேண்டிடேட் அறிவிச்சாதான் நீங்க போய் சீமான் கேண்டிடேட் அறிவிச்சிட்டாரு, பாதி கேண்டிடேட் அறிவிச்சிட்டார் சீமான்.
ம்
அவன் போய் அங்க இருக்கிற உட்கட்சி பிரச்சனை, அங்க இருக்கிற மோதல், அங்க இருக்கிற கூட்டணி கட்சிங்கெல்லாம் சந்திச்சு பேசி அப்படியே சரி பண்றதுக்கே உங்களுக்கு மூணு மாசம் ஆயிடும்.
சரி, இன்னைக்கு வரைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ் அதிமுக வந்து ஆஹ் ஐடி விங்ல எந்த மாதிரியான வேலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு, அவங்களுக்கான வந்து பயிற்சிகள் முதற்கொண்டு அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் இவங்களை எல்லாம் வந்து எந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே செய்றீங்க, இவங்கெல்லாம் வந்து அதிமுகவோட வந்து ஒற்றுமையாக இருந்து வேலை செய்வதற்கு நீங்க தயாராக இருக்கீங்களா அப்படிங்கிற பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நடந்துட்டு தானே சார் இருக்கு.
இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ரெண்டு தொகுதி இடைத்தேர்தல் நடந்தது, சட்டமன்ற தேர்தல், அதுலயும் பண்ணாங்க. அதுவும் ஒரு தெருவுக்கு ஒரு மந்திரி போய் பண்ணாங்க. எங்க ஜெயிச்சிங்க? பிரிஞ்சுக்கிறவங்களை சேர்த்து பேசி முன்ன பின்ன உட்கார வச்சு அவங்கள சரி பண்ணி, உனக்கு என்ன பதவி எனக்கு என்ன பதவி இதெல்லாம் சரி பண்ணி இந்த காலத்து இந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்ன?
இப்போ எஸ்ஐஆர் விவகாரத்தில் வந்து அதிமுக ஏன் தேர்தல் ஆணையத்திற்கு எதிராக கருத்து தெரிவிக்கவில்லை அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து எடப்பாடியாரை வந்து குற்றம் சாட்டினார்.
ஏமா இவங்க எதுவுமே இந்த ஸ்டாலின், நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கறேன் தளபதி ஸ்டாலினை பார்த்து, எதுவுமே வரட்டும், பூனைக்குட்டி வெளியில வரட்டும், வரத்துக்கு முன்னாடியே இப்படி நடக்கும் அப்படி நடக்கும் இப்படிதான் நீட்டு பிரச்சனை பேசுனீங்க, என்ன நடந்துச்சு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க அதிக அளவு நீட்டில் இன்னைக்கு பாஸ் பண்றான், இடம் பண்றான், அவங்களை படிக்க விடாம கெடுத்து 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 குடிச்சு வர்றாங்க. நீங்க ரெண்டாவது இப்படிதான் என்ன சொன்னீங்க, தொகுதி சீர் மறுசீரமைப்புல வந்து தொகுதி போயிடும், நீங்க இப்பயும் அதை பத்தி பேச மாட்டீங்க. அவங்க ஆணித்தரமா சொல்றாங்க எந்த தொகுதியும் அனைத்து தமிழ்நாட்டுக்கும் குறையாதுன்றாங்க, சொல்லிட்டாங்களா?
ஆமா.
இப்ப அதை பத்தி ஏன் ஸ்டாலின் பேச மாட்டாரு?
வராத ஒரு பூனை. அப்புறம் முத்தால இது முத்தலாக் திட்டத்துக்கு எதிர்த்து எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. அது முஸ்லீம் பெண்களே வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க, முஸ்லீம் சமுதாயத்தையே வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நல்ல விஷயம் தான்.
ஆமா. ம்.
இந்தியாவில இருந்தா இந்தியாவோட சட்டத்திட்டத்தை அனைவருக்கும் பொதுங்க. உங்களுக்கு பொது, எனக்கு பொது, சாருக்கு பொதுங்க.
எல்லாருக்குமே பொதுவானதுதான்,
நீ இந்தியாவை குடிமகனா இருந்தா எல்லா சட்டமும் பொதுதான்.
பொதுவுதான்.
இப்ப நம்ம அமெரிக்காவில போய் நிறைய பேர் சிட்டிசன்ஷிப் வாங்கிறான்.
ம்.
நான் வந்து இந்தியாவில இருந்து வந்திருக்கேன், அதனால இது எனக்கு பொருந்தாதுன்னு சொல்ல முடியுமா? அமெரிக்கா சட்டத்திட்டங்கள் எங்களுக்கு பொருந்தாதுன்னு அங்க போய் வாழுதுன்னு சொல்ல முடியுமா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அனைவருக்கும் பொதுவான சட்டம் தான்.
பொதுவான சட்டம்.
த்ரீ செவன்டி எடுத்தாங்க, என்ன ஆச்சு? காஷ்மீர் மக்களுக்கு எல்லாம் கிடைக்குதா? நம்ம இந்திய தேசத்துல நம்ம போராடிப்பட்ட சுதந்திரத்துல அது கிடைச்சிருக்கு. அங்க போய் நீங்க ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியாது, நான் ஒரு சென்ட் நிலம் வாங்க முடியாது. இதுக்கு முன்னாடி
கண்டிப்பா முடியும்.
இப்ப வாங்க முடியுதுல்ல? இப்ப அங்க இருக்கிறவங்க அந்த அந்த நிலத்தோட விலைவாசி உயருது இல்ல, அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் கிடைக்குது இல்ல?
நிச்சயமா.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்ற நானு. அது நம் தேசம், நம் நாடு எல்லாம் அது.
அவர் ஜனநாயகத்தையே வந்து படுகொலை செய்யும் விதமாக வந்து தேர்தல் ஆணையம் செய்து மத்திய அரசு செஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், இன்னைக்கு கூட மூணு பேர் கற்பழிச்சு காலேஜில் கல்லூரியில படிக்கிற பசங்க இன்னைக்கு நடந்ததா?
ஆமா.
இதுக்கு பேர் என்ன? எங்கேயோ ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க, அவங்கள்ட்ட போய் கற்பழிப்பு பண்ண இங்கேருந்து அவன் எவ்வளவு தூரம் எடுத்து போயிருக்கிறான். அதுக்கப்புறம் வழியில இந்த காவல்துறை ராத்திரிலாம் போலீஸ் என்னது நம்மளை ஊது ஊதுன்னு மடக்கிற போக்குவரத்து காவல்துறையெல்லாம் எங்க போனான்? எல்லா இடத்துலையும் தானே இருக்கிறான். அவன் அந்த நம்பரை சொன்னோன்னே ஏன் பிடிக்கல?
ம்.
நம்ம கூட காவல்துறை மேல சொல்லலாம் இல்லையா குற்றச்சாட்டு?
கண்டிப்பா.
உன் காவல்துறை உன்னால கரெக்டா வச்சுக்க முடியல. ஆனா இன்னைக்கு தேசம் வந்து நரேந்திர மோடிஜியை வந்து உலக உலக நாடு அத்தனை பேரும் பாராட்டுறான். நாற்பது நிமிஷம் நின்று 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 வெயிட் பண்ணி நம்ம ரஷ்ய அதிபர் கூட்டிட்டு போறான் நம்ம தலைவரை. அது நம்மளுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு.
கண்டிப்பா.
அவரோட ஒரு சிறந்த பொக்கிஷம் நம்மளுக்கு கிடைக்குமா?
கிடையாது.
நீ அதையே குறை சொல்றிய? குறை சொல்ற ராஜு ராகுல் காந்தி கையாக திமுக கண்டிக்க மாட்டேது.
இப்ப காங்கிரசுமே வந்து திமுகவுல இருந்து விலகி போவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் தேடிட்டு இருப்பதாக ஒரு கருத்து இருக்கே சார்.
காங்கிரஸ் சோனியா காந்தி அம்மா உயிரோட இருக்கிற வரைக்கும் விலகாது,
திமுகவோட இருந்து விலகாதுன்னு சொல்றீங்க.
விலகவே விலகாது. சீட்டு இருபது குத்தாலும் சரி, பத்து குத்து பத்து குத்தாலும் விலகாது.
ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
அப்புறம் எங்களுக்கு தெரியும், அது கனிமொழி இங்க தலையை காட்டுது, அங்க வாழை காட்டுது, அங்க போய் நின்னுக்குது.
ம். ஏன் அப்படி சொல்ல வர்றீங்க? ம்.
அதனால காங்கிரஸ் எக்காது அப்படி அது மாதிரி ஒரு பேச்சை யாரும் பேசக்கூடாதுன்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு.
ம்.
கூட்டணி
ஆனா க கட்சி வந்து இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியே தமிழகத்துல இருக்கு. காங்கிரஸ் இருக்கா அப்படிங்கிறது.
எங்க அதுக்குன்னு போய் ஒரு அஞ்சு பர்சன்ட் ஏங்க இல்ல காங்கிரஸ்காரன்னு சொல்லி தெற்குல இருக்க அங்க ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் ஓட்டு இருக்குதுங்க சவுத் சைட்ல.
அப்ப ஏன்னா மூத்த தலைவர்கள் எல்லாமே வந்து வேணாம்னு சொல்றாங்களே சார். ம். ம்.
அதெல்லாம் மறுப்பதுக்கு இல்லை. அது காமராஜ் கால பெருந்தலைவர் காமராஜ் காலத்துல இருந்து இருக்கிறாங்க. அதுக்குன்னு ஒரு கோஷ்டி தூத்துக்குடி பக்கம் அங்கெல்லாம் இருக்கு.
சரி.
காங்கிரஸ் அதாவது திமுகவுக்கு வந்து காங்கிரஸ் வந்து ஒரு சுமையை தவிர காங்கிரஸால திமுகவுக்கு எந்த லாபமும் கிடையாது.
ஆனாலும் வந்து சிறுபான்மையினர் ஓட்டு அந்த கட்சியில இருந்துதான் அவங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கறது ஒரு வாய்ப்பு இருக்கே சார்.
அதுதான் சொன்னேன், சோனியா காந்தி உங்களுக்கு சொன்னது காரணம் அதுதான்.
ம்.
நாங்கள் அதை வந்து ஜா மத ரீதியாக பேசக்கூடாதுன்றதுக்கோசம் உங்களுக்கு சூசகமாக சொன்னோம். சோனியா காந்தி இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் திமுக விட்டு வராது.
ஆனாலும் ஆஹ் காங்கிரஸ் வந்து ஆட்சியிலும் அமைச்சரவையிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் அப்படிங்கறது வந்து அவங்களுடைய கோஷங்கள் வந்து இப்போ அதிகமாகவே எதிர் எதிரொலிச்சிருக்குல்ல சார்.
எங்கங்க எதிர்ஒலிக்குது?
இல்ல இப்ப வரைக்குமே பேசிட்டு தானே இருக்காங்க.
யாருங்க பேசுறான்?
உம்
செல்வ பேர் பெருந்தகை பேசுறாரா? கட்சி தலைவர் பேசுறாரா?
இல்ல அவரே சொல்லியிருக்காரு, என் கோவணத்தை வந்து ஒரு எங்க காங்கிரஸோட கோவணத்தை தவிர கோணம்ங்கிறது வந்து சுயமரியாதை, அதையும் உருவிட்டு போக விடணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களே அப்படின்னு திமுக கேள்வி எழுப்பியிருக்காரு சார் துரைமுருகன்.
இல்லையா? எல்லா கேள்வி எப்படி ஏங்க அங்கே ஓட்டின்னு இருக்கிறீங்க? விஜய் கூப்பிட்றான், நாங்கள் போக வேண்டியதானே?
இல்ல நீங்க சொல்ற மாதிரி செல்வ பெருந்தகை வந்து கேள்வி எழுப்பாம இருந்தாரு.
ம்
இப்ப காமராஜரை பற்றி பேசும் பொழுதே அவர் பேசாம இருந்தாரு. ஆனாலும் இப்ப துரைமுருகன் பேசும் பொழுது எங்களுடைய கோணத்தை நீங்க உருவிட்டு தான் விடுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏங்க அதை விட கரூர்ல ஒரு மகளிர் அணி மாவட்ட செயலாளரை தூக்கிட்டு போறாங்க, திமுக போய் சேர்க்கிறாருங்க செந்தில் பாலாஜி. அதுக்கு அந்த ஜோதிமணி எம்பி வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க.
ஆமா,
இவர் மௌனமா தானே இருந்தாரு செல்வ பெருந்தகை.
இல்ல திரும்பவும் அவர் பேசினாரு இல்ல சார்.
எப்ப பேசுனீங்க? அந்த டைமுக்கு பேசாம எப்ப பேச? ஒன்றரை மாசம் கழிச்சா
உம்
உங்க கூட்டணி கொண்டு இருந்துகிட்டே நீங்க கூட்டணிக்கு துரோகம் பண்றீங்க அப்படின்னு அந்த அம்மா பேசிக்கலாம்.
ஆனா இப்பவும் இப்ப வந்து செல்வ பெருந்தகை பேசிட்டு தானே சார் இருக்காரு.
அவர் பேச மாட்டாருமா, சரியா பேச மாட்டாரு. திமுக எதிர்ப்புனா கரெக்டாக நடுநிலையோட இருக்கணும்.
உம்
நடுநிலையா இல்லை அவர். அவர் ஏன்னா திமுகவெல்லாம் இல்லை இல்லை இல்லைப்பா சா கார்த்திக் சிதம்பரம் பேச்செல்லாம் ஒரு சபைக்கு வருமா?
இப்ப கார்த்திக் சிதம்பரம் பேசினாரு, கார்த்திக் சிதம்பரம் பேசினாரு.
கட்சியோட தலைவர் பேசணும்.
உம்
அவங்க கேட்கறாங்கல்ல, மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு. ஏன் நீங்க மத்தியிலும் மாநிலத்தில் கூட்டாட்சின்னு சொல்லுங்களேன். திமுக சொல்றாங்கல்ல, நீங்க என்ன சொல்ல, மத்தியிலும் கூட்டாட்சி மாநிலத்திலும் கூட்டாட்சி.
ராஜேஷ்குமார் சொல்லியிருக்காருல்ல சார்.
அது என்ன ஒரு சைடு போக்கு? மாநிலத்தில் மட்டும் சுயாட்சி, மத்தியில மட்டும் கூட்டாட்சி.
இல்ல இப்ப அவங்க அதையும் கேக்குறாங்களே, இப்ப ராஜேஷ்குமார் சொன்னதை வந்து கேட்டிருக்காருல்ல சார்.
அந்த கோஷத்தை நீங்க எழுப்புங்க. இல்ல செல்வ பெருந்தகை அந்த கோஷத்தை முன்வைக்க சொல்லுங்க. இதுக்கு ஒத்துக்கிறவங்களோட தான் நாங்க வந்து கூட்டணின்னு அறிவிங்க.
உம்
மத்தியிலும் மாநிலத்திலும் கூட்டாட்சி, இதுக்கு உடன்பாடு இருக்கிறவங்க கிட்ட மட்டும் தான் கூட்டணி. நீ வரவங்களாலும் அறிவிக்கலாமே.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து காங்கிரஸ் கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் தான் வந்து விசிகா கம்யூனிஸ்ட் எல்லாமே பேச ஆரம்பிச்சாங்க.
எங்கம்மா விசிகா பேசுறானுங்க? அவன் சிறந்த அடிமை.
உம்
எனக்கு வாய்த்த அடிமையில இது போல அடிமை எங்கேயும் கிடைக்க. நாடோடி மன்னன் புரட்சி தலைவர் சொல்லணும் டைலாக் தான் சொல்லணும். சிறந்த அடிமைகள் கட்டி இருக்கிறாங்க. வீரப்பன் சொன்ன டைலாக் தான். அது மாதிரி திமுகவோட சிறந்த அடிமை யாருன்னா அது அண்ணன் திருமாவளவன் கட்சி தான்.
உம் இப்போ கே என் நேரு விவகாரத்தில் வந்து ஆஹ் ரொம்பவே, அதாவது கே என் நேருவே வந்து ரொம்ப கப்சிப்புன, ஏன்னா அவருடைய பிறந்த நாள் வருது, போஸ்டர் ஓட்ட வேண்டாம், ஆஹ் எந்த வந்து ஒரு செலிப்ரேஷனும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக திமுக இருந்தது சார்.
ஏமா எல்லா டிவி கேட்குறேன், எல்லா மீடியாக்காரன்ட்ட ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த எட்டு இந்த எட்நூத்தி எண்பது கோடி தான் ரொம்ப முக்கியமா? ஏற்கனவே ஐயாயிரம் கோடி இல்லம்மா, ஏற்கனவே ஐயாயிரம் கோடியை சுவாகா பண்ணிட்டான் சென்னையில.
இது சார்
ஒரு இடத்துலயும் தண்ணி போல, எல்லாம் கொசுல இருக்குது. எங்கேயாவது ஒரு ஒரு இடம் காமி சொல்லுங்க, மெரினா இந்த காவால தண்ணி போகுதுன்னு.
உங்களுக்கு ஒரே சிம்பிளா ஒரு விஷயம் கேட்கறேன். ஈக்காடு தாங்கல் இங்க இருக்கு, காசி தேட்டர் பக்கத்துல.
ம். ஆமா.
அங்க இங்க கூவம் போயிட்டு இருக்குது, பறந்து விரிஞ்சு.
ம்.
இங்க இருக்கிற ட்ரைனேஜ் போட்டு ஈக்காடு தாங்கல்ல விட்டா தானா அது மெரினாக்கு போக போகுது. போமா போவாதா?
ஓஹோ.
உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
ம்.
அது மாதிரி கொச தலையாறு அங்கங்க நம்ம ஆறுங்க கடலை நோக்கி போயிட்டு இருக்குது.
சார், நீங்க கேக்குறது சரிதான்.
அங்கங்க கனெக்ட் பண்ணாம அதுதான் அங்கங்க கனெக்ட் பண்ணி விட்டுருந்தா ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியிலே முடிச்சிருக்கலாம் இந்த திட்டத்தை.
ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி எங்க போச்சுன்னு நீங்க கேக்குறீங்க. ம்.
மிச்சம் ஐயாயிரம் கோடி எங்க போச்சு? சரி, அப்படியாவது எப்படி கலைஞர் காலத்துல வீராணம் ஒரு மிகப்பெரிய அவருக்கு ஒரு கலகத்தை உண்டு பண்ணுச்சோ, அதே மாதிரி நேருவால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இந்த வருங்கால ஆட்சிக்கு மிகப்பெரிய கெட்ட பேரு இந்த ஐயாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு கோடியில பேர் வரப்போது. எழுதி வச்சிங்க. போன வருஷம் கேட்டாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிச்சுட்டானுங்க. அது முன்ன வருஷம் கேட்டாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் நிறைவேறிச்சுட்டானுங்க. இந்த வருஷம் ஆட்சியே முடிய போகுது, இந்த வருஷம் கேட்டாலும் எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சு போச்சு. ஆனா ஒரு சதவீதம் கூட எங்கேயுமே தண்ணி க கடலுக்கு போல.
இப்போ இந்த கேள்வி
இதை பற்றி ஏன் எடப்பாடி பேச மாட்டேன்றாரு? பெருமளவு கான்ட்ராக்ட் எடுத்துக்கிறது அவங்களுக்கு சம்மந்தி.
ம்.
இது இந்த காவா கான்ட்ராக்ட் எடுத்துருக்காருல்ல, தண்ணி போறது. இந்த பக்கத்துல எதுவுமே தண்ணியை விட்டா அது தானா போக போகுது மெரினாக்கு. புரியுதா தம்பி நாங்க சொல்றது உங்களுக்கு?
சரி, இங்க கேம் கேமரா பாரு.
போமா போவா ஏ போமா போவாதா?
சரி, இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா, இந்த எட்நூத்தி முப்பத்தி
இதை எந்த எந்த அறிவாளியாது, எந்த அறிவுஜீவியாது, செல்வ பெருந்தையாது, திருமாவளவனுக்கு தெரியுமா தெரியாதா? ஆனா இங்க விடாம எதுவுமே இங்கும் தனியா ஒரு காவா போட்டு எதுவுமே தனியா ஒரு
இல்ல, நீங்களே சொல்லிட்டீங்களே சார், அவங்கள மாதிரி ஒரு அடிமை கிடையாதுன்னு.
சிறந்த அடிமையாவது கேட்கணும்ல. சரி, அதுல பங்காவது கேட்கணும்ல. டேய் ஏண்டா ஐநூறு கோடியில முடிக்க வேண்டிய திட்டத்தை எதுவுமே ஐயாயிரத்தி முப்பது கோடியில எதுக்குற இன்னும் முடிக்கல. இவ்வளவு பண்ணி முடியலம்மா. என்ன வருத்தம்னா இவ்வளவு கொள்ள அடிச்சு
இல்ல, அவர் தான் ஓப்பனா சொல்லிட்டாருங்க சார், எவ்வளவு வேலை செஞ்சாலும் கண்டிப்பா வந்து தண்ணி தேங்கும்னு சொல்லிட்டாருங்க சார்.
அது எதுக்குமா அந்த வேலை செய்யணும்? அது எதுக்குமா அந்த ஃபண்டு? அப்புறம் ஒரு ரெண்டு நாள் தானா விட்டா தானா காஞ்சியா தானா ட்ரை ஆகி போகுது. எல்லா ஐயாயிரத்தி முப்பது கோடியும் பண்ணிட்டு திரும்ப மோட்டர் உச்சி பம்பை உரியதுக்கு இது எதுக்கு இந்த வேலை?
இப்ப இந்த ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியை மறைப்பதற்காக
இதுக்கு ஐநூறு இல்ல இல்ல ஐம்பது கோடி கொடுத்தா அந்த பம்பு மஷின் வாங்கிருக்கலாமே, மோட்டர் வாங்கி வச்சதுல ஒரு ஐம்பது கோடியில உறிஞ்சி தள்ளிட்டு போயிருக்கலாமே.
அதான் சார், இப்ப ஐயாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடியும் சுவாகா. இப்போ வந்து அந்த வேலைக்கான அந்த இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு கோடி சுவாகா.
ஏமா நான் சொல்றது நான் சொல்றது இவ்வளவு பெருசு, நீங்க சொல்றது இம்மா அப்பாயின்மெண்ட் மட்டும் பேசுறீங்க.
ம்.
நான் சொல்றது இவ்வளவு பெரிய மெகா ஊழல் நடந்திருக்கு.
ம்.
வீராண ஊழல் எப்படி நடந்து கலைஞர் ஆட்சியில் நடந்ததோ அதை விட ஒரு பெரிய ஊழல் வீராண ஊழலோட பெரிய ஊழல் இந்த குடிநீர் கால்வாய் மெரினாக்கு போற கா இது என்னது அது செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து அங்க சம்பல் பாலத்துல பக்கத்துல விட்டா அங்க போக போகுது அந்த குடிநீர் தண்ணி. இங்க பக்கம் எங்கெங்க கால்வாய் இருக்குதோ அங்கங்க வெட்டி விட்டா அங்கங்க போற தண்ணி எடுத்து போய் அங்கிருந்து சிமெண்ட் சிமெண்ட்
இப்பதான் பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எதுக்குமா? அது என்ன ஆச்சு தெரியுமா? நீங்க அசோக் நகர் ஸ்கூல்ஸ் எல்லாம் சுத்தி பாருங்க, அந்த நைன்த் இந்த வீடு உங்க இதெல்லாம் சுத்தி கொசு பண்ணி உருவாக்குது.
ம்.
இப்போ அது எங்கேயும் தண்ணி போக மாட்டுது, கொசு டம்பிங் ஸ்டேஷன் மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பா.
ஷேர் மார்க்கெட் துவைச்சா மாதிரி துவைச்சிட்டு வந்துட்டு நிக்கிறானுங்கம்மா இவனுங்க. அந்த பணத்தை லபாக் பண்ணிட்டானுங்க.
ஐயாயிரம் கோடியே போச்சு கவலை பண்ணுங்க. நீங்க இந்த எட்நூறு கோடி ஊழல் பேச்சா பேசிக்கிறீங்க. போனது இல்லாம எங்களுக்கு இப்ப கொசு பண்ணி உருவாக்கி கொடுத்துட்டு போய்க்கிறான். தெரு தெரு கொசு பண்ணி விட்டு போய்க்கிறான். பக்கத்து இருக்கிற எடுத்து போய் போற கூவாகத்துல எதுவுமே கனெக்ட் பண்ணாம தனியா இங்க டிரைனேஜ் போட்டு எடுத்து போறானுங்களாம். இந்த திட்டத்தை அறிவிச்சாம போறாங்க. அவனுக்கு அடிக்கணும் எதாலன்னு தெரியல.